வள்ளியூர் கிராமத்தில் நிர்மலா என்ற ஒரு பெண் இருந்தாள். அவள் கொஞ்சம் புத்திசாலி பெண்ணும் கூட. அவள் கணவன் துரை. அவன் ஒரு என்ஜினியர். கட்டிடத்துறையில் என்ஜினியராக பணிபுரிந்து வந்தான். நிர்மலாவுக்கு நிதிஷ், நித்யா என்ற ஒரு மகனும் மகளும் இருந்தனர். புத்திசாலி பெண்ணான நிர்மலாவுக்கு துரையுடன் எப்படி திருமணம் நடந்தது என்று பார்ப்போமா? துரை என்ஜினியராக பணிபுரிய தொடங்கின நேரம் நிர்மலா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆபீஸில் கட்டிடம் பிளானிங் போடும் பிரிவில் பணிபுரிந்தாள். அங்கே துரை கட்டிடம் பிளானிங் போடுவதற்கு அடிக்கடி வருவான். அதில்தான் இருவருக்கும் சந்திப்பு நிகழ்ந்தது. இந்த சந்திப்பு நாளடைவில் துரை மனதில் காதலாய் மலர்ந்தது. நேரடியாகவே நிர்மலாவிடம் இதை சொல்லியும் விட்டான். ஆனால் நிர்மலா கொஞ்ச நாட்கள் போகட்டும் என்று அவனிடம் சொல்லிவிட்டாள். ஆனால் நிர்மலா மனதில் துரை மீது ஒரு அன்பு இருந்தது. அவள் தனது வருங்கால கணவன் எப்படி இருக்கணுமோ அந்த குணங்கள் எல்லாம் துரையிடம் இருக்கிறதா என்று சோதிக்க தொடங்கிவிட்டாள். முதலில் அவன் பெண்கள் என்றால் கொஞ்சம் இடைவெளி விட்டுத்தான் பழகுவான். அந்த விஷயத்தில் அவன் நல்லவன் என்று முதல் சோதனையில் தெரிந்து கொண்டாள். அடுத்து இரண்டாவதாக நிர்மலா உடைய தோழன் ஆகாஷை துரையுடன் பழக சொல்லி அவன் புகைப்பிடிக்கிறானா, குடிக்கிறானா, வேற ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கிறதா என்று சோதனை செய்தாள். அதிலும் துரை நல்லவன் என்று புரிந்து கொண்டாள். அடுத்து மூன்றாவதாக நிர்மலாவுடைய தோழன் சுபாஷை ஒரு நாள் துரை காரில் லிப்ட் கேட்கும்படி சொல்லி அனுப்பினாள். அவனும் துரையுடன் லிப்ட் கேட்டு தான் கொண்டு வந்த பத்து லட்சம் பணத்தை காரில் மறந்து வைத்தது போல் போல சென்று விட்டான். சிறிது தூரம் சென்ற பிறகு துரை பின்னாடி திரும்பி பார்த்தான். அங்கு ஒரு பை ஒன்று இருந்தது. அதை திறந்து பார்த்தால் அதில் கட்டுக்கட்டாய் பணம் இருந்தது. உடனே அந்த பணத்தை காவல் நிலையத்தில் துரை ஒப்படைத்தான். போலீஸ் விசாரணை செய்து அந்த பணத்தை உரியவரிடம் கொடுத்தது. இப்படி மூன்றாவது சோதனையிலும் துரை வெற்றி பெற்றான். அடுத்து நான்காவதாக நிர்மலா தனது தோழி சுபாவை கர்ப்பிணி போல வேடம் அணிந்து துரையிடம் உதவி கேட்குமாறு அனுப்பினாள். உடனே சுபா துரை வரும் நேரத்தில் காரின் பத்தடி தூரத்தில் மயங்கி விழுவது போல நடித்தாள். அந்த நேரம் துரைக்கு அவசரமாக ஒரு மீட்டிங் செல்ல வேண்டும். உடனே துரை வேகமாக ஓடி சென்று அந்த பெண்ணை தூக்கினான். அந்த பெண்ணிடம், எதற்குமா இப்படி வெயிலில் நடந்து வருகிறாய்? இந்த சமயத்தில் கூட யாரும் வரவில்லையா என்று கேட்டான். உடனே சுபா, என்னை திருமணம் செய்து விட்டு வயிற்றில் குழந்தையை தந்துவிட்டு என் கணவன் எங்கேயோ போய்விட்டான். நான் எங்கள் வீட்டை எதிர்த்து திருமணம் செய்ததால் யாரும் எனக்கு உதவவில்லை. அதுதான் வயிற்றில் குழந்தையை சுமந்து கொண்டு என் கணவரை தேடுகிறேன் என்று சுபா அழுதபடி கூறினாள். உடனே துரை, அழாதே, என் என்னால் முடிந்த உதவி என்று சொல்லி கொஞ்ச தொகையை கொடுத்து எங்கு போக வேண்டும் என்று கேட்டு அந்த இடத்தில் இறக்கிவிட்டான். இப்படி நிர்மலா வைத்த அனைத்து சோதனையிலும் துரை வெற்றி பெற்றான். நிர்மலா வீட்டில் சொல்லி பெரியவர்கள் சம்மதத்துடன் திருமணமும் நடந்தது. அப்போது துரைக்கு ஒரே ஆச்சரியம். தான் உதவி செய்தவர்கள் எல்லாம் நிர்மலா தோழி தோழர்களாக இருந்தனர். துரை முகத்தை வைத்தே குழப்பத்திற்கான காரணத்தை புரிந்து கொண்டாள். உடனே நிர்மலா, உங்கள் குணத்தை சோதிக்கத்தான் நான் இப்படி செய்தேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறினாள். உடனே துரை, இப்படி தைரியமான பெண்தான் எனக்கு வேணும் என்று புன்னகைத்தான். இப்படி எல்லா விஷயத்திலும் கணவனுக்கு துணையாய் புத்திசாலியாய் இருந்தாள். நிர்மலாவுடைய புத்திசாலித்தனத்தால் துரை படிப்படியாய் முன்னேறினான். தனது வீட்டிலேயே கன்ஸ்ட்ரக்ஷன் ஆபீஸ் திறந்தான். அதில் பணிபுரிய நிறைய ஆட்களும் இருந்தன. அன்று பார்த்து ஆபீஸில் உள்ள அனைவருக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டு இருந்தது. வீட்டில் நிர்மலா மட்டும் தனியாய் இருந்தாள். அப்போது திடீரென இரண்டு பெண்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை விஷயமாக வந்து இருப்பதாக கூறினர். நிர்மலாவுக்கு அந்த பெண்களை பார்த்தால் சந்தேகமாய் இருந்தது. தனது செல்போனை மறைத்து வைத்து கொண்டு தனது கணவன் துரைக்கு கால் பண்ணினாள். துரை போனை ஆன் பண்ணினான். அங்கே எதுவும் கேட்கவில்லை. போனை ஸ்பீக்கரில் போட்டு அப்படியே வைத்து இருந்தான். அப்போது அந்த பெண்கள் நிர்மலாவை மிரட்டுவது போல இருந்தது. எவ்வளவு பணம் இருக்கிறது, எவ்வளவு நகை இருக்கிறது எல்லாம் எங்கே இருக்கிறது என்று நிர்மலாவை மிரட்டத் தொடங்கினர். இதை கேட்டுக்கொண்டு இருந்த துரை சுதாரித்து கொண்டு வேற மொபைலை எடுத்து உடனே போலீசுக்கும் உறவினர்களுக்கும் தகவல் தெரிவித்து கொண்டு வீட்டிற்கு கிளம்பினான். அந்த பெண்கள் கத்தியை வைத்து மிரட்டத் தொடங்கினர். அந்த நேரம் உறவினர்களும் போலீசும் வந்து அந்த பெண்களை மடக்கி பிடித்தனர். துரையும் வீட்டுக்கு வந்தான். எல்லாரும் நிர்மலாவின் புத்திசாலித்தனத்தை வியந்து பாராட்டினர். ஒரு பெரிய இழப்பிலிருந்து குடும்பத்தை காப்பாற்றியது நீதான் என்று மனைவியை துரை பாராட்டினான்.